சேலம் மாவட்டத்துல ஜாகீர் அம்மாபாளையங்கிற கிராமத்துல வந்து அஹ், ஜவுளி பூங்கா என்ற பெயர்ல சேலம் யான் கலரிங் பிரைவேட் லிமிடெட் என்ற பெயர்ல ஐம்பத்தஞ்சு சாயப்பட்டறை நிறுவனங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டதா எங்களுக்கு இங்க இருக்கிற பொதுமக்கள் மத்தியில ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு. அச்சம் எதனால ஏற்பட்டிருக்குன்னா, இந்த திட்டம் தொடங்கும் போது ஜவுளி பூங்கான்னு ஆரம்பிச்சாங்க. இப்போ இங்க ஒதுக்கப்பட்டிருக்க ஐம்பத்தஞ்சு நிறுவனங்களும் சாயப்பட்ட நிறுவனங்க. அவங்களோட திட்ட அறிக்கையிலையும் இது சாயப்பற்ற அப்படின்னு தான் மென்ஷன் ஆயிருக்கு. அதாவது இதுக்கு பேரே பாத்தீங்கன்னா சேலம் யான் கலரிங் அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல இங்க வந்து கலரிங் யூனிட்னா சாயப்பட்டறைகள் தான் வரும் அப்படிங்கிற இங்க பொதுமக்கள் சுத்தி இருக்கிற முப்பது கிராம மக்களோட அச்சம். இந்த மாதிரி ஒரு திட்டத்துக்கு தமிழ்நாடு அரசும் சேலம் மாவட்ட நிர்வாகமும் மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் எந்த அடிப்படையில் அடி அனுமதி கொடுத்ததுன்னு இங்க இருக்கிற மக்கள் அன்று எல்லாத்துக்குமே அச்சம் இருக்கு. இதை வந்து இப்படி ஒரு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திலேயே ஒரு ஒரு சட்டம் இருக்கு. என்ன சட்டம் இருக்குன்னா, சாயப்பட்டறை வரும்போது சுத்தி இருக்கிற பொதுமக்கள் கிட்ட கருத்து கேட்டு கூட்டங்கள் நடத்தணும்னு இருக்கு. சேலம் மாவட்ட நிர்வாகம் இந்த சாயப்பட்டறை தொடங்க போறோம், இல்ல இந்த ஜவுளி பூங்காவை ஜவுளி பூங்காவில என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதுக்கான ஏதாவது தெளிவான திட்ட அறிக்கைய பொதுமக்கள் கிட்ட கருத்து கேட்டிருக்காங்களா? இது வரைக்கும் எத்தனை கருத்து கேட்டு கூட்டம் நடத்திருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இது ஏன் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாம ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடாம இந்த திட்டத்தை சேலம் மாவட்ட நிர்வாகமும், அது சேலம் மாநகருக்கு மிக அருகில, அதாவது சேலத்துல இருந்து ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் அவுட்டர்ல அங்க குடியிருப்பு பகுதிகள் இல்லாத இடத்துல ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா கூட அதை பத்தி சிந்திக்கலாம். குடியிருப்பு அதிகமா இருக்கிற மாநகருக்கு அருகில சாயப்பற்ற, அதுவும் ஐம்பத்தஞ்சு நிறுவனங்களுக்கு எந்த அடிப்படையில சேலம் மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் அனுமதி கொடுத்தது அப்படிங்கிறத சேலம் மாவட்ட ஆட்சியரோ இல்ல சம்பந்தப்பட்ட இந்த சேலம் யான் பிரைவேட் லிமிடெட் கரை பிரைவேட் லிமிடெடோட டைரக்டரோ இல்ல அந்த நிறுவனங்களோ இந்த ஜவுளித்துறையை சேர்ந்தவங்களோ பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி தெளிவான திட்ட அறிக்கை வெளியிடணும். அதே போல இங்க சுத்தி இருக்கிற கிராம மக்களை அழைச்சி இதுல நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லணும். அதுக்காக நாங்க போய் ஒரு டைரக்டருங்கிற ஒருத்தரை சந்திச்சோம். அவர் சொல்றது ஜீரோ வேஸ்டேஜ், அதாவது சாயப்பட்டறதான் தொடங்க போறோம், ஜீரோ வேஸ்டேஜ், அதாவது ஜீரோ சாயக்கழிவு வெளியேறாத மாதிரி இந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம்னு சொல்றாரு. இது வரைக்கும் திருப்பூர், பெருந்துறை, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஈரோடு கருங்கல் பாளையத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆச்சுன்னு தெரியும். அந்த சாயப்பட்டறையிலிருந்து வெளியேறிய கழிவு நீர் வந்து ஆழ்துளை கிணறுல போய் அந்த தண்ணியோட கலர் மாறி அதை டெஸ்ட் பண்ணா ஏதோ ஒரு லட்சத்துக்கு, அதாவது அது ஏதோ ஆயிரம் டெசிமல் தான் இருக்கணுமா, ஒரு லட்சம் இருக்கும், அதாவது பயன்படுத்த முடியாத அளவுக்கு போயிடும். ஆகவே சேலம் மாவட்ட நிர்வாகம் சொல்றது இங்க வந்து ஒரு இருபதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு வரும், அதுல எங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை. இதே ஜவுளி பூங்காவில விற்பனை நிலையமோ ஏற்றுமதி நிலையமோ இல்ல தயாரிப்பு நிறுவனமோ சாயப்பட்டறை தவிர எதை கொண்டு வந்தாலும் இந்த மக்கள் நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா சாயப்பட்டறை வர்றதுக்கு எக்காலத்திலையும் அனுமதிக்க மாட்டோம். அதை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசுமே தடுத்து நிறுத்தணும். முதல்ல அவங்களுக்கு இதை பத்தி தெளிவான விளக்கம் இருக்கான்னு கேட்டா எங்களுக்கு அதுலயே அது தயக்கம் இருக்கு.